பாலஸ்தீனத்துக்குள்ளே இஸ்ரேல் எந்தெந்த பகுதியை எப்போது விட்டு கொடுக்கும், எந்தெந்த பகுதியில் அவர்கள் நிற்பார்கள் என்கிற ஒப்பந்தம் எட்டப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான இஸ்ரேலிய அமைச்சரவை கூட்டத்தில் கேபினட்ல கடுமையான மோதல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பணைய கைதிகளை கொண்டு வந்து விடுதலை பண்ணும் போது உலகமே பார்க்குது, எல்லா மீடியாக்களும் லைவ் காட்டுறாங்க. விடுதலை பண்ற நேரத்தில் யூதர்களை வந்து கைதியாக இவன் தான் அவன் கட்டி பிடிச்சி நன்றி சொல்லிட்டு போறான், முத்தம் கொடுத்துட்டு போறான், இந்த மாதிரி ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு போறான். இந்த மாதிரி நல்ல பண்புகள் எல்லாம் காட்டப்படுகிற காரணத்தினால நீங்க இந்த மாதிரி எல்லாம் வச்சு இந்த பெரிய விழாவாக வைத்து விடுதலை செய்யக்கூடாது. எந்தெந்த பகுதிகளிலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியேறுகிறது என்பதை நம்ம விவரமாக பார்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், கான் யூனுஸினுடைய பாதி அவர்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கும் இந்த பகுதி முழுவதும். இங்க இருந்து இப்படி வந்து அதே மாதிரி இந்த பகுதியை நீங்க பார்த்தீங்கன்னா இது முழுவதுமே அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கும் இந்த முதல் கட்டம் முடிகிற வரைக்கும். குறிப்பாக இந்த பகுதி. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் எழுநூற்றி முப்பத்தி நான்காவது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளையும், பாலஸ்தீனத்தில் தற்போது கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய சீஸ்ஃபயர் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தினுடைய மேலதிக தகவல்கள் என்ன, அதையொட்டி சர்வதேச நகர்வாக என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் தான் இப்போது நம்ம பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இன்றைய இந்த வீடியோவில் பாலஸ்தீனத்துக்குள்ளே இஸ்ரேல் எந்தெந்த பகுதியை எப்போது விட்டு கொடுக்கும், எந்தெந்த பகுதியில் அவர்கள் நிற்பார்கள் என்கிற ஒப்பந்தம் எட்டப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான மேப்ல என்னவெல்லாம் காட்டப்படுகிறது என்பதை விரிவாக மேப்லேயே நம்ம தெளிவு பெற இருக்கிறோம். அதற்கு முன்பதாக காசாவினுடைய தற்போதைய சீஸ்ஃபயர் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக நடைபெற்று வருகிற மிக முக்கியமான சில செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்டில் இந்த தீர்மானத்தை சமர்ப்பித்திருக்கிற அதே நேரம் இஸ்ரேலுடைய அமைச்சரவையிலும் இதே தீர்மானம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது காசாவில் யுத்த நிறுத்தம் வருகிறது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முதல் கட்டமாக காசாவின் பல பகுதிகளை விட்டு வெளியேறுகிறது, அதே நேரத்தில் உள்ள உணவுகள் மருந்துகள் கொண்டு வருவதற்கான அனுமதி கொடுக்கப்படுகிறது என்கிற இந்த இருபது அம்ச தீர்மானத்துக்குள்ளாக இரண்டு தரப்பும் பேசி தீர்மானித்துக் கொண்ட பல விவகாரங்கள் பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய அமைச்சரவை கூட்டத்தில் கேபினட்ல கடுமையான மோதல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தற்போது இஸ்ரேலுடைய அமைச்சரவை இன்றைக்கு கூடியதிலிருந்து ஐந்து மணி நேரங்களுக்கு மேலாக நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சக்சஸ் ஆகவில்லை, அன்சக்சஸ் என்கிற நிலையில தற்போது அமைச்சரவை கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
இஸ்ரேலிய நேரம் இரவு எட்டு மணி வரைக்கும் அமைச்சரவை கூட்டத்தை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு மீண்டும் கூட்டம் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தற்போது யுத்தத்தை நிறுத்தியே ஆக வேண்டும் என்கிற ஒரு பாரிய இக்கட்டில் சிக்கி இருக்கிறார். இனிமேலாம் நிறுத்தாம இருக்கவே முடியாது அந்த ஆளுக்கு. அதே போன்று இஸ்ரேலுடைய இனவாத அமைச்சர்கள்ல நம்பர் ஒன் இடத்துல இருக்கக்கூடியவங்க தான் ஸ்மோரிச், அதே போன்று பென்கிவிர் ஆகிய ரெண்டு பேரும். இவர்களும் இவர்களோடு ஆதரவாக இருக்கக்கூடிய நெசட்டுடைய உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் அமளி துமளியை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். எக்காரணம் கொண்டும் நீங்க சமாதான உடன்படிக்கைக்கு போகக்கூடாது, நம்ம யுத்தம் தான் பண்ணணும்னு சொல்லி நிற்கிறாங்க. அதனால மிகப்பெரியதொரு சண்டை சச்சரவு இஸ்ரேலுடைய அமைச்சரவையில் ஏற்பட்டிருக்கிறது. எனவே தற்போது வரைக்கும் இஸ்ரேலுடைய கேபினட் ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்கள்ல இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்டர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி வெளியாகி இருக்கிறது. யுத்தத்தை மீண்டும் தொடங்குகிற எண்ணம் எங்களுக்கு கிடையாது, ஏன்னா இனிமே யுத்தம் பண்ண முடியாது என்கிற நிலைக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. லட்சணம் அந்த அளவுக்கு கேவலமாக போய் இருக்கிறது. எப்படியாவது யுத்தத்தில் அடைய முடியாததை சமாதானத்தில் அடைஞ்சுக்கிறோம் என்கிற நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. அதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எது எப்படி போனாலும் தற்போதும் இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சர் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் ஸ்மாரிச் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து வெளியாக இருக்கு. பணைய கைதிகளை திரும்ப எடுத்துட்டு நம்ம தொடர்ந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிக்கிற யுத்தத்தில் ஈடுபட வேண்டும். நம்ம ஆக்களை காப்பாற்றுறதா நம்ம வேலையை தவிர பலஸ்டைன்காரன் என்னத்தை நடந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது, திரும்ப நாம சண்டை பிடிக்கணும் என்று சொல்லி ஸ்மோரிச் மீண்டும் சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாம பழைய ஆஸ்லோ உடன்படிக்கை மாறி இந்த உடன்படிக்கை மாறிவிடக் கூடாது என்று சொல்லியும் அவர் சொல்லி இருக்கிற காட்சிகள் வெளியாகி இருக்கு. எனவே ஸ்மோரிச் அதே போன்று பென்கிவிர் ஆகியோர் தான் இந்த யுத்தத்தை நிறுத்த கூடாது என்பதில் விடாப்பிடியாக இருக்கிறார்கள். இனி பால் இஸ்ரேல் பக்கம் தள்ளப்பட்டிருக்கிறது, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பக்கம் பால் கிடையாது. அவங்க தான் முடிவெடுக்கணும். இனிமே முடியாதுன்னு சொன்னாங்கன்னா சர்வதேசமே பார்த்து கொண்டிருக்கிறது. ஈவன் அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானம் இது. அமெரிக்காட பேச்சையும் கேட்காம போடா போறதுக்கு தள்ளிவிட்டு போறாங்களா என்னங்கிறது இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வந்துவிடும். இப்படியான சூழல்ல இஸ்ரேல் மீண்டும் யுத்தத்தை தொடங்காது என்று சொல்லி ட்ரம்ப் உத்தரவாதம் வழங்கி இருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அரசியல் அதே போன்று ராணுவ விவகாரங்கள்ல ரொம்ப நிபுணத்துவம் பெற்ற செய்தித்தளமாக இருக்கக்கூடிய டிராப் சைட் வலைத்தளம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் இனிமேல் இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்தாது, அதுக்கு நான் கேரண்டி என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் கேரண்டி கொடுத்திருக்கிறாரு. டொனால்ட் ட்ரம்பினுடைய கேரண்டி பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கேட்கல, அவங்க அரபு நாடுகள்கிட்ட கொடுக்க சொன்னாங்க, அரபு நாடுகளுக்கு அவர் கேரண்டி கொடுத்திருக்கிறார் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கு. இதெல்லாம் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு உண்மையில் கிடைத்த வெற்றிகள் தான். ஏன்னா அவங்க தெளிவாக இருந்தாங்க அவங்க நிலைப்பாட்டில், அவங்க கோரியதையெல்லாம் தற்போது டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்பது இந்த இடத்தில் கவனிக்கத்தக்கது. குறிப்பாக இந்த ஒப்பந்தம் செயல்படுத்தப்பட்டு முதல் இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக ஐடிஎஃப் இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஒப்புக்கொள்ளப்பட்ட பகுதிகளிலிருந்து பின்வாங்க வேண்டும். அவங்க எங்க பின்வாங்கணுங்கிறத நம்ம மேப்ல இப்ப பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக ஹாரட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்திகள் என்ன சொல்றாங்கன்னா, நான்கு விதமான செய்திகள் சொல்லப்படுகிறது. முதலாவது, ஒப்பந்தம் செயல்படுத்தப்பட்ட முதல் இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக ஐடிஎஃப் தான் தான் பின்வாங்குகிற பகுதிகளுக்கு உடனடியாக பின்வாங்க வேண்டும். அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் டைம், அந்த எல்லைக்குள்ள அவங்க ரிட்டர்ன் போயிடணும். அதே நேரத்தில் உயிருடன் இருக்கக்கூடிய பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவதற்கு முன்பு ஐடிஎஃபினுடைய இந்த பின்வாங்குதல் நடைபெற வேண்டும். அவங்க பின்னுக்கு போனதுக்கு பிறகுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தங்களுடைய பணைய கைதிகளை விடுதலை செய்வார்கள். ஐடிஎஃப் பின்வாங்கி விட்டது என்பதை அமெரிக்கா உறுதிப்படுத்த வேண்டும். இது மூன்றாவது நிபந்தனை. அவங்க குறிப்பிட்ட இடத்துக்கு ஒப்பந்த பிரகாரமே பின்வாங்கிட்டாங்கிறத அமெரிக்கா என்ன பண்ணணும்னு கேட்டா அரபு நாடுகளுக்கு உறுதிப்படுத்தணும். ஆமா, நம்ம சொன்ன மாதிரி அவங்க பின்வாங்கிட்டாங்கிறத உறுதிப்படுத்தணும். நான்காவதாக, முதல் கட்ட பின்வாங்குதல் முடிவடைந்து எழுபத்தி இரண்டு மணி நேரங்களுக்கு பிறகு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பணைய கைதிகளை விடுதலை செய்வார்கள். அல்லது அவங்க விரும்பினாங்கன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரங்களுக்கு உள்ளாக கூட அவர்கள் பணைய கைதிகளை விடுதலை செய்ய முடியும். அது அவங்களோட கையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டாஸ்காக இருக்கிறது. எனவே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ள இஸ்ரேல் இந்த டாஸ்கை நிறைவேற்ற வேண்டும் என்பது இந்த ஒப்பந்தத்தின் மிக முக்கியமான அம்சமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஃபாக்ஸ் நியூஸ் ஏஜென்சிக்கு சொல்லியிருக்கக்கூடிய தரவுகள் வெளியாகி இருக்கிறது. காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பணைய கைதிகள் அடுத்த திங்கட்கிழமை விடுதலை செய்யப்படுவார்கள் என்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அவர் தன்னுடைய சோசியல் ட்ரூத் பக்கத்தில் தொடர்ந்து இந்த தகவல்களை வெளியிட்டுக்கிட்டே வர்றாரு. எங்களுக்கு பெரிய ஆதரவு கிடைத்திருக்கிறது, முழு உலகமும் காசா ஒப்பந்தத்தை சுற்றி இணைந்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காசாவினுடைய மீள் கட்டுமானத்தை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் என்றும் சொல்லிவிட்டு நாங்கள் ஒரு அமைதி கவுன்சிலை உருவாக்கும் பணியில் இணைந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துல ஒன்று கவனிக்கணும் என்னன்னா, காசாவை ஆளுகிற ஒரு காசா கவுன்சில் என்கிற பேர் தான் இவ்வளவு நாளாக சொல்லப்பட்டு வந்தது. ஆனா இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா வேறு ஒரு வேர்டை யூஸ் பண்றாரு, பீஸ் கவுன்சில் என்கிற ஒரு வேர்டை யூஸ் பண்றாரு. இதுல காசாவை ஆளுகிற கதைகள் எதையுமே டொனால்ட் ட்ரம்ப் பேசல. என்ன பேசுறாருன்னா காசாவோட மீள் கட்டுமானத்தை பற்றி தான் பேசுகிறார். காசாவுக்கு ஒரு பீஸ் கவுன்சில் உருவாக்கப்படும், அது மீள் கட்டுமானத்தை பற்றி பேசுகிறது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். எனவே காசாவை பாலஸ்தீனர்கள் அல்லாத வேறு ஒரு தரப்பு ஆள வேண்டும் என்பதிலிருந்து அமெரிக்கா பின்வாங்கி இருக்கிறது என்பது மிக தெளிவாக தெரிகிற ஒரு விஷயமாக இப்ப பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்ததாக பிராந்திய நாடுகள் காசாவினுடைய மறுகட்டமைப்பை பார்க்க விரும்புறாங்க, அவங்களும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண விரும்புறாங்க என்று சொல்லி அமெரிக்க அதிபர் சொன்னது மட்டுமல்லாம இஸ்ரேல் இந்த உலகத்தை எதிர்த்து இனிமேல் போராட முடியாது என்று நான் நெதன்யாகுக்கு திரும்ப திரும்ப புரிய வைத்திருக்கிறேன். மண்டல கொட்டி கன்னத்துல அரைஞ்சு சொல்லி கொடுத்துருக்காப்ல. அந்த மாதிரி கருத்தை தான் சொல்றாரு. டேய் புரிஞ்சிக்க, இனி இந்த உலகமே உன்னை எதிர்த்து நிற்குது. இனிமே நீங்க ரெண்டாம் உலகமாக யுத்தம், ஹிட்லர் எங்களை அழிச்சான், ஹோலோகாஸ்ட் நடந்துச்சு, யூதர்கள் அறுபது லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க தெரியுமா, இந்த அழுக கண்ணீரெல்லாம் இனிமே உலகத்தில் எடுபடாது. நீங்க யாருங்கிறத உலகமே தெரிஞ்சுக்கிடுச்சு. உங்க வண்டவாளம் தண்டவாளம் மட்டுமில்ல, விமானம் ஏறி பறந்துகிட்டு இருக்குது. எனவே நீங்க இனி அழுது புலம்பி எந்த பலனும் கிடையாதுடா, உலகமே உங்களுக்கு எதிராக நிற்கிறது என்று நான் திரும்ப திரும்ப அவருக்கு சொல்லி புரிய வைத்திருக்கிறேன். அவரும் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா தனிமைப்படுத்தப்பட்டுட்டாங்க உலகம் முழுவதும். காசாவில் இவ்வளவு பெரிய அழிவு அவங்க செஞ்சதுல இருந்தே யூதர்கள் யார், ஜியோனிஸ்டுகள் யார், இஸ்ரேலியர்கள் யார், அமெரிக்கர்கள் யார், உலகமே தெரிஞ்சிருச்சு. இனிமே இந்த ஜூவிஸ் லாபியால எதுவும் பண்ண முடியாது என்கிற நிலை வந்துருச்சு. அதை டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நான் நெத்தனியாகுவை கூப்பிட்டு நல்ல தெளிவாக புரிய வச்சிருக்கிறேன், அந்த ஆளும் இப்ப புரிஞ்சிருக்கிறாரு. மத்திய கிழக்கில் இனிமேல் அமைதி நிலவும் என்று நான் நம்பி இருக்கிறேன், மக்களும் அப்படி நம்புகிறார்கள், ஈரானும் இந்த அமைதி முன்னெடுப்பில் பங்கெடுப்பார்கள் என்றும் நான் நம்புகிறேன் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த தன்னுடைய அறிவிப்பில் ஃபாக்ஸ் நியூஸுக்கு பேசும்போது மிக தெளிவாக சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் அமெரிக்க அதிகாரிகளும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, காசாவில் யுத்தம் முடிந்து விட்டது, இனிமே காசாவில் சண்டை கிடையாது என்று சொல்லி இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டிக்கு அவங்க விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதே நேரம் அடுத்த திங்கட்கிழமை பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று அமெரிக்க அதிகாரிகளும் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் மேலதிகமாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களையும் இன்றைக்கு ஃபாக்ஸ் நியூஸ் அதே போன்று இஸ்ரேலுடைய பல ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, காசாவில் இருக்கக்கூடிய தற்போது முடிவெடுத்திருக்கக்கூடிய எல்லைக்கு இஸ்ரேலுடைய படைகள் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு உள்ளாக திரும்பி விட வேண்டும். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போதும் அவங்க ரிட்டர்ன் போறதுக்கு, அவங்கள ஆயுதத்தை சட்டமுடியை கட்டிக்கிட்டு ரிட்டர்ன் போயிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. வெள்ளை மாளிகை இதை உறுதிப்படுத்தும் என்கிற தகவல்களையும் மிக தெளிவாகவே அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய சூழல்களில் இஸ்ரேலுடைய ஒளிபரப்பு கூட்டுத்தாபனம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் கைதிகளை விடுதலை செய்கிற நேரத்தில் அந்த விழா மாறி நடத்தி நாங்கள் விடுதலை செய்ய மாட்டோம்னு நாங்கள் சொன்னதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பேச்சுவார்த்தைகளின் போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இதற்கு உறுதி அளித்திருக்கிறது என்று சொல்லி இஸ்ரேலுடைய ஊடகங்கள் சொல்கிறது. ஆனால் பலஸ்டைன் போர்சஸ் இதுவரைக்கும் அதை அறிவிக்கல. அது பெரிய பிரச்சனை. உளவியல் ரீதியாக இவங்களுக்கு பெரிய தாக்கம் என்னன்னா, பணைய கைதிகளை கொண்டு வந்து விடுதலை பண்ணும் போது உலகமே பார்க்குது, எல்லா மீடியாக்களும் லைவ் காட்டுறாங்க. விடுதலை பண்ற நேரத்தில் யூதர்களை வந்து கைதியாக இவன் தான் அவன் கட்டி பிடிச்சி நன்றி சொல்லிட்டு போறான், முத்தம் கொடுத்துட்டு போறான், இந்த மாதிரி ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு போறான், இந்த மாதிரி நல்ல பண்புகள் எல்லாம் காட்டப்படுகிற காரணத்தினால நீங்க இந்த மாதிரி எல்லாம் வச்சு இந்த பெரிய விழாவாக வைத்து விடுதலை செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனா விழாவாக வைத்து விடுதலை செய்யலைன்னாலும் மீடியாவுக்கு முன்னாடி தான் விடுதலை செய்வாங்க. எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அது இன்ஷா அல்லாஹ் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இருக்கிறது. ஏன்னா அந்த இஸ்லாமியர்களை பற்றி அவர்களுடைய நல்ல பண்புகளை பற்றி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பாலஸ்தீன மக்களுடைய குணநலன்களை பற்றிய நல்ல செய்திகள் வந்துடக்கூடாது பாருங்க, அதில் கவனமாக இருந்திருக்காங்க. ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இது தொடர்பாக எந்த செய்திகளையும் வெளியில் இதுவரைக்கும் சொல்லவில்லை. இப்படியான சூழல்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இஸ்ஸத் அல் ரிஷ்க் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு நீங்க பார்க்கலாம், பேச்சுவார்த்தைகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அமர்ந்திருக்கக்கூடிய காட்சிகள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய உதவியால் காசா மீதான தாக்குதல்களை தொடர்ந்து கத்தர்ல இவர்களை இலக்கு வைத்து தான் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஹலீல் அல் ஹையா அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய காட்சி, மற்ற தலைவர்கள் இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. இஸ்ஸத் அல் ரிஷ்க் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களில் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் என்பது நம்முடைய மக்களுடைய ஒற்றுமையை உள்ளடக்கிய ஒரு தேசிய சாதனையாக இருக்கிறது. இந்த ஒப்பந்தம் நம்ம ராணுவ ரீதியாக தோக்கவும் இல்லை, அதே நேரத்தில் யுத்தத்தில் நம்ம தோக்கவும் இல்லை, தேசிய ஒற்றுமையை நம்ம நிரூபித்து நம்ம பெற்றிருக்கக்கூடிய ஒரு வெற்றியாக இருக்கிறது. முழுமையான இரண்டு ஆண்டுகள்ல இனப்படுகொலை, அதே போன்று பட்டினி மூலமாக ஆக்கிரமிப்பு அரசாங்கம் அடைய தவறியதை பேச்சுவார்த்தைகள் மூலமாகவும் அடைய தவறிவிட்டார்கள் என்று சொல்லி இஸ்ஸத் அல் ரிஷ்க் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா யுத்தம் பண்ணினாங்க, சண்டை பிடிச்சாங்க, தாக்குதல் நடத்தினாங்க, குண்டு போட்டாங்க, எல்லாம் பண்ணினாங்க. அதுலையும் அவர்கள் நினைத்ததை அடைய முடியவில்லை. நம்மளை பட்டினி போட்டு கொன்றாவது அடைய நினைச்சாங்க, அதை நம்ம ஜெயிச்சிட்டோம் அல்லாஹ்வினுடைய உதவியால என்று சொல்லிவிட்டு நாம் நம்முடைய இலக்குகளை எப்போதும் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவரே, யுத்த நிறுத்தம் என்பது நம்முடைய மக்களுடைய மகத்தான தியாகங்கள், அதே போன்று புகழ் பெற்ற பொறுமையின் பலனாக கிடைத்தது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய எதிர்ப்பையும் வலிமையையும் உறுதிப்பாட்டையும் இந்த உலகம் கண்டிருக்கிறது என்கிற செய்திகளை இஸ்ஸத் அல் ரிஷ்க் அவர்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன கவர்மெண்ட் மீடியா இருக்கிறாங்களா இல்லையா, காசா கவர்மெண்ட் மீடியா, அந்த கவர்மெண்ட் மீடியா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், காசாவில் பயணம் செய்யக்கூடியவர்கள் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறவங்க ரொம்ப கவனமாக நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, எந்த இடத்துல கன்னி வெடிகள் புதைக்கப்பட்டிருக்கும் என்று சொல்ல தெரியாது. ஏன்னா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் விட்ரோ ஆகிற என்ற பேர்ல பின்னாடி போகும்போதே நிறைய குண்டுகளை வைத்து விட்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதையெல்லாம் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் வந்து உடனடியாக அகற்றுகிற வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால நீங்க பயணம் மேற்கொள்கிற நேரத்தில் ரொம்ப கவனமாக செல்ல வேண்டும் என்று சொல்லிட்டு குறிப்பாக ரஷீத் அல் ரஷீத் ரோட், அதே போன்று சலாஹுத்தீன் அய்யூபி ஆகிய இரண்டு தெருக்கல்ல ரோடுகள்ல நடமாடவே வேண்டாம் என்று சொல்லி நாங்கள் மக்களை கேட்டுக்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு பகுதிகளும் வந்து இஸ்ரேலிய அண்டர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது. அவங்க விட்ரோ ஆனாலும் அந்த இடத்துகளில் ஏதாவது கன்னி வெடிகளை புதைச்சிக்கிட்டு போயிருக்கலாம் என்கிற அச்சத்தினால் அந்த தகவல்களை சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளில் மிக அழகான ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, யுத்த நிறுத்த ஒப்பந்தமும் கைதிகள் பரிமாற்றமும் யாரிடமும் இருந்து எங்களுக்கு கிடைத்த பரிசுகள் அல்ல. இந்த யுத்த நிறுத்தமோ கைதிகள் பரிமாற்றமோ எங்களுக்கு கிடைச்ச வெற்றி பரிசு, அதுல மாற்று கருத்து இல்லை. இதை யாரும் எங்களுக்கு கொண்டு வந்து தரவில்லை. எங்களுடைய மக்கள் செய்த தியாகத்தினுடைய அளவும் எங்களுடைய போராளிகள் செய்த தியாகத்தினுடைய அளவும் துணிச்சலுடைய அளவும் தான் எங்களுக்கு இந்த பரிசுகளை தந்திருக்கிறது. பேச்சுவார்த்தை மேசையில் கூட ஒரு வலுவான போட்டியாளராக நாங்கள் நின்றிருக்கிறோம். அவங்க சொன்னதையெல்லாம் நாங்கள் கேட்டுட்டு வரல, நாங்கள் சொன்னதை அவங்கள கேட்க வச்சிருக்கிறோம் என்கிற பாணியில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இந்த செய்திகளை சொல்லியிருக்கக்கூடிய நிலையில ஜெனரல் யஹியா அதே போன்று முகமது சின்வார் ஆகிய இருவருடைய ஜனாசாக்களையும் இந்த முதல் கட்ட பேச்சுவார்த்தைகளில் தர முடியாது என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பதிலளித்திருக்கிறது. ஆனால் அவங்க கேட்டு எல்லா ஜனாசாக்களை தருகிற மாதிரி இதை தாங்கன்னு கேட்டுக்கிறாங்க. ஆனால் வலியுறுத்தி எல்லாம் கேட்கல, நீங்க தந்துதான் ஆகணுங்கிற விடாப்பிடியில எல்லாம் கேட்கல. ஏன்னா எல்லாருடைய ஜனாசாவையும் தர்ற மாதிரி இதையும் தாரனா தாங்கன்னு கேட்டுக்கிறாங்க. அவங்க இப்போதைக்கு முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். மேலதிகமாக வரக்கூடிய தரவுகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் ஜனாசாக்களை பொறுத்தவரையில் ஒன்றை கவனிச்சுக்கிறங்க, அவங்க ஜனாசாவை தந்து அடக்கி முடிஞ்சதுக்கு பிறகு தான் யஹியா சின்வாருக்கு அல்லாட்ட கேள்வி கணக்குங்கிற சட்டமெல்லாம் இஸ்லாத்தில் கிடையாது. அவங்க தராமல் அவங்களே வச்சுக்கிட்டு இருந்தாலும் அதில் எந்த மார்க்க ரீதியிலான பிரச்சனைகளும் வரப்போவதில்லை. அல்லாஹ்வுடைய உதவியால அல்லாஹுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய விவகாரங்கள் அதை இறைவன் பார்த்துக் கொள்ள வேண்டிய விவகாரங்கள். ஆனால் ஒரு முறைப்படி ஒரு ஜனாசா அடக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஜெனரல் யஹியா சின்வார், முகமது சின்வார் ஆகிய இருவருடைய ஜனாசாக்களையும் கேட்டிருக்கிறாங்க. அவங்க தரல என்று சொன்னாலும் அதுக்கு அதுக்காக வேண்டிய வேற நெகோசியேஷன் பண்ணுவதற்கு எந்த ஒரு இடர்பாடும் அந்த இடத்தில் வரப்போவதில்லை என்பதும் உலக முஸ்லீம்கள் அத்தனை பேர் மார்க்கத்தை புரிந்து கொண்ட அத்தனை பேருமே தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு விவகாரமாக இருக்கக்கூடிய சூழல்ல எந்தெந்த பகுதிகளிலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியேறுகிறது என்பதை நம்ம விவரமாக பார்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இந்த வரைபடம் காசாவினுடைய வரைபடம் தான் இது. இந்த வரைபடத்தில் மூன்று கோடுகள் இருக்கிறது, நான்காவதாக ஒரு வெள்ளை கோடு இருக்கிறது. இதுல முதலாவதாக நீங்க பார்க்கலாம், இந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய ஒரு கோடு இருக்கிறது. அதற்கு பிறகு மஞ்சள் கலர்ல எல்லோ கலர் கோடு ஒன்று இருக்கிறது. அதற்கு பிறகு ரெட் லைன் ஒன்று இருக்கிறது. அதற்கு பிறகுதான் இந்த ஒயிட் கலர்ல ஒரு பெரிய கோடு இருக்கிறதை நீங்க பார்க்கலாம். இந்த நான்கு கோடுகள் இருக்கிறது. இதுல எங்கிருந்து எப்படி வெளியேறுகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்று சொன்னீங்கன்னு சொன்னா, இந்த ப்ளூ லைனை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பகுதிகள் வரைக்கும் தற்போது இஸ்ரேல் தன்னுடைய ராணுவத்தை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறது. இதுக்கு இந்த பகுதிகளுக்குள்ள கிடையாது. இந்த ப்ளூ லைன் வரைக்கும் உண்டான பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கிடையாது. இந்த பகுதிகள் எல்லாவற்றிலும் அவர்கள் நிற்கிறார்கள். இப்ப இந்த ப்ளூ லைன்ல இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இந்த எல்லோ லைன் வரைக்கும், மஞ்சள் கோடு வரைக்கும் முதல் கட்டமாக வெளியேறுவார்கள். இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ள இந்த ப்ளூ லைன்ல இருந்து இந்த எல்லோ லைன் வரைக்கும் அவர்கள் பின்வாங்க வேண்டும். அப்படி பின்வாங்கினதுக்கு பிறகுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் என்ன பண்ணுவாங்கன்னா அவர்களுடைய பணைய கைதிகளை விடுதலை செய்வார்கள். இப்படி வெளியானதுக்கு பிறகு இரண்டாம் கட்ட வாபஸ் எப்போது நடைபெறும்னா, சர்வதேச அமைதிப்படை உள்ள வந்ததற்கு பிறகு என்ன ஆகும்னு கேட்டா, இந்த ரெட் லைனுக்கு அவர்கள் எல்லோ லைன்ல இருந்து ரெட் லைனுக்கு அவங்க பின்வாங்குவாங்க. பின்வாங்கினதுக்கு பிறகு மூன்றாம் கட்ட வாபஸ் இடையக மண்டலத்துக்கு இந்த சர்வதேச படை வந்து அவங்க அந்த கண்ட்ரோல் எடுத்ததுக்கு பிறகு மொத்தமாக வெளியேற்றப்படும். இந்த இடத்துக்கு வருவாங்க. இது ஒரு பஃபர் ஜோன். அதனால தான் தடித்த மாதிரி இருக்குது. எதுக்குன்னு கேட்டா பஃபர் ஜோன் என்கிற காரணத்தினால இந்த இடம் வந்து இரண்டு தரப்பு படைகளும் நிற்க முடியுமான ஒரு இடமாக இருக்கிறது. இப்படி அவர்கள் கட்டங்கட்டமாக வெளியேறுவார்கள். இதை இன்னும் கொஞ்சம் விவரமாக நீங்க பார்க்கணும்னு சொன்னா இந்த புகைப்படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா இதுதான் காசா. இந்த காசாவுல எதுவெல்லாம் வெள்ளையாக உங்களுக்கு தெரியுதோ இந்த பகுதிகள் அத்தனையும் இனிமேல் இஸ்ரேல் விட்ரோ ஆகிற பகுதிகளாக இருக்கும். ரெட் லைனாக எங்கெல்லாம் இருக்குதோ அந்த பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இந்த முதல் கட்ட சமாதான உடன்படிக்கை நேரத்தில் நிற்பார்கள். இரண்டாம் கட்டத்துக்கு பிறகுதான் அவங்க வெளியேறுவாங்க. ரெட் லைன் இருக்கக்கூடிய எல்லா ஏரியாவிலும் நிற்பாங்க. இதை இன்னும் விரிவாக நம்ம பார்க்கணும்னா அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வரைபடம் உங்களுக்கு திட்ட தெளிவாக புரிய வைக்கும். இதுல எங்க எல்லாம் இந்த நான் வரைகிற பகுதிகள் வரைக்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் பின்வாங்க வேண்டும். இங்க நீங்க பாருங்க, நான் எங்கெல்லாம் வரைஞ்சுக்கிட்டு வர்றேனோ இந்த கோடு வரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இந்த முதல் கட்டத்தில் பின்வாங்கணும். அவங்க இப்ப எங்க இருக்கிறாங்க என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க வரைக்கும் இருக்கிறாங்க. இப்ப நான் வரைகிற பகுதிகள் வரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நின்று கொண்டிருக்கிறது. இந்த பகுதிகளுக்குள்ளதான் அவங்க இல்லை, இதுக்கு வெளியே இருக்கிறாங்க. அதாவது முதலாவது ரெட் லைன் வரைக்கும் இருக்கிறாங்க. அங்க இருந்து இந்த ரெண்டாவது ரெட் லைன் வரைஞ்சிருக்கிறோமா இல்லையா, அது வரைக்கும் அவங்க பின்வாங்க வேண்டும். பின்வாங்கினதுக்கு பிறகு எங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது காசாவை சுற்றி இருக்கிற எல்லா பார்டர்களும் அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் முதல் கட்டம் வரைக்கும் இருக்கும். அதாவது உயிரோடு இருக்கிற பணைய கைதிகள் கொடுக்கப்படுகிற வரைக்கும், செத்தவங்களை கொடுக்கும் போது அவங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்வாங்க. அதுல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பகுதியால உள்ள வருகிற பகுதி அவங்க கண்ட்ரோல்ல இருக்குது. இங்க நீங்க பார்க்கலாம், இந்த கிராசிங் அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு கிராசிங் இருக்குது, கரேம் அபு ஷலேம் கிராசிங் இருக்குது, அது அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கும். ரஃபா கிராசிங் அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கும். ஆனால் இதுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, இந்த ஒப்பந்த பிரகாரம் ஓப்பன் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கும். அதிலும் குறிப்பாக நீங்க நீங்க பாத்தீங்கன்னா பைத்துல் ஆகியா இங்க இருந்து இஸ்ரேலுடைய எல்லை இது, இதுதான் இஸ்ரேலிய எல்லை, இதெல்லாம் இஸ்ரேல் என்று, அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம். இதுல பைத்துல் ஆகியா இந்த இருக்கு, இந்த பகுதி பைத்துல் ஆகியா, இது அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். பைத் ஹனூன் அவர்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கும், இந்த பார்டர் அவர்களுடைய கையில கண்ட்ரோல்ல இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுஜாயியா, அதே போன்று ஜஹ்ரல் தீக் ஆகிய பகுதிகள் எல்லாம் அவர்களுடைய கண்ட்ரோல்ல இதெல்லாம் இருக்கும். அதற்கு பிறகு அப்படியே வந்தீங்கன்னா இதெல்லாம் அவர்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். அதற்கு பிறகு இந்த இடத்துல குறிப்பாக இதெல்லாம் சின்ன சின்ன பகுதிகள் தான் ஒப்பீட்டளவில் அவங்களோட கண்ட்ரோலில் இருக்க போகுது. ஆனால் இந்த இடம் ஹான் யூனுஸினுடைய பாதி அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கும். இதுதான் ஹான் யூனுஸ். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா ஹான் யூனுஸினுடைய பாதி அவர்களுடைய கண்ட்ரோலில் இருக்கும் இந்த பகுதி முழுவதும். இங்கே இருந்து இப்படி வந்து அதே மாதிரி இந்த பகுதியை நீங்க பார்த்தீங்கன்னா இது முழுவதுமே அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கும் இந்த முதல் கட்டம் முடிகிற வரைக்கும். குறிப்பாக இந்த பகுதி, அதாவது ஈஜிப்டை ஒட்டி இருக்கக்கூடிய ரஃபாவினுடைய பகுதிகள் எல்லாமே அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கும். முதல் கட்டம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் அடுத்த கட்டமாக அவங்க பின்னுக்கு வருவாங்க என்கிற ஒப்பந்தம் தற்போது எட்டப்பட்டிருக்கு. இதுதான் தற்போது முடிவெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது. இதுல நம்மளை பொறுத்தவரையில் பார்க்கிற போது இது என்ன எல்லா இடத்துலையும் இப்பவும் அவங்க தானே நிற்கிறாங்க என்கிற மாதிரி தோணும், இல்லாம இல்லை. ஆனா இந்த முடிவுக்கு வந்திருப்பது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர், பாலஸ்தீன மக்கள். எனவே அவர்கள் அதை இப்படி தான் முடிக்கணுங்கிறது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. வேற வழிகள் அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். முதல் கட்டமாக இப்படி, இரண்டாம் கட்டமாக என்று சொல்லி ஒவ்வொரு கட்டமாக வர்றாங்க. ஆனால் இதுல எங்கேயுமே ஆயுதங்களை கீழே வைப்பது, சரண்டர் ஆகுவது தொடர்பான எந்த பேச்சுவார்த்தைகளும் கிடையவே கிடையாது. அதனால பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் உள்ளே இருக்க போறாங்க. புதுசாக யாராவது பாலஸ்தீனத்தை சேர்ந்த யாராவது ஆட்சி பண்ணலாம். ஆனால் ராணுவம் அவங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்க போகுது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வெளியில இருந்து ஃபாரின் ராணுவம் உள்ள வந்தாலும், அரபு நாடுகளுடைய படைகள் உள்ள வந்தாலும், அவங்க ராணுவத்துடைய வேலையை, இங்கே இருக்கக்கூடிய வேலைகளை, கட்டுமான பணிகளை தான் செய்ய முடியுமே தவிர அதை கண்ட்ரோல் பண்ணலாமான்னு கேட்டால் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆல்ரெடி அந்த கண்ட்ரோல் வந்து உள்ள இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான் இருக்குது. அதில் பங்கர்களை அழிக்கிறது, பங்கர்களை விட்டு போகிற அந்த கதையே இதில் கிடையாது என்பதுதான் சிறப்பம்சமாக இருக்குது. இதுதான் தற்போது வரைக்கும் உண்டான ஒரு பேச்சுவார்த்தையினுடைய அம்சமாக இருக்கிறது. இந்த வரைபடங்கள் அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய வரைபடங்களை தான் நம்ம உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். எனவே இந்த அடிப்படையில் தான் தற்போது பின்வாங்குதல் நடைபெறப் போகிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் முதல் கட்டமாக இருபது தொடக்கம் இருபத்தி எட்டு பணைய கைதிகள், உயிரோடு இருக்கக்கூடிய பணைய கைதிகளை திங்கட்கிழமை வெளியில் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு மரணித்தவர்களுடைய உடல்களை ஒப்படைக்கிற வேலை இருக்கு. அந்த உடல்களை தேடுகிற பணியும் செய்ய வேண்டியிருக்கிறதுனால அந்த தேடுகிற பணியில பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு ஈஜிப்து, கத்தர், அதே போன்று துருக்கியினுடைய போர்சஸும் இணைந்து கொள்வார்கள், அவருடைய தொழில்நுட்ப குழுக்களும் இணைந்து கொள்வார்கள் என்பது பேசப்பட்ட ஒரு முடிவெடுக்கப்பட்ட விவகாரமாக இருக்கிறது. இதே நேரத்தில் ரெண்டாயிரம் பாலஸ்தீன மக்களை விடுதலை செய்ய வேண்டும். இந்த ரெண்டாயிரம் பேருடைய பட்டியல் ஒப்படைக்கப்பட்டு அதனுடைய நெகோசியேஷன் தற்போது நடைபெற்று வருகிறது. இன்னும் பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்குது. அந்த ரெண்டாயிரம் பேரை யாரை விடுதலை செய்யலாம், யாரை விடுதலை செய்யக்கூடாது என்பதெல்லாம் பேச்சுவார்த்தைகளாக போகிறது. அதில் இன்னும் ஒரு நிலையான முடிவு எட்டப்படவில்லை. அந்த முடிவுகள் வரும்போதும் உங்களுக்கு உடனுக்குடன் இந்த செய்திகளை கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அருளால உலகமே வியந்து பார்த்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு நமக்கு முன்னால் நிற்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு போதுமையா, உன்னை பத்தி உலகமே தெரிஞ்சுக்கிருச்சு, பொத்திக்கிட்டு இரு என்று சொல்லுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியாக வாழ வேண்டும், மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்து பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்காக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, நண்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக தொடர்ந்தும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.